தருமபுரியிலேருந்து ரவி பேர்.
த
உங்கள் அட உங்கள் பேர் சொல்லுங்கள்.
தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் பேளாரஅள்ளி.
அட உங்கள் பேர் சொல்லுங்கள்.
தருமபுரி டு கடகத்தூர் ரவிக்குமார்.
ரவிக்குமார். இதை பாருங்க, இப்போ இந்த ரவிக்குமாரும் அவங்க பேர் என்ன சொன்னீங்க?
குமார்.
குமார். இதை பாருங்க, இந்த நல்ல கட்டை எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. ஒன்றாம் நம்பர் கட்டை. இது அடி வேறு கட்டை. கட்டை எப்படி இருக்கு பாருங்கள். அப்படியே கட்டை சொல்லிட்டுங்க. ம் கட்டையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது அடி வேறு கட்டை. கட்டை எடுத்திருக்காங்க. ஒன்றாம் நம்பர் தவில் எடுத்திருக்காங்க. வேறு உள்ளாரெல்லாம் பாருங்கள். ம்
நல்லா இருக்குதுங்க, நல்லா இருக்கு.
பாருங்க கட்டையை. இந்த ஒன்றாம் நம்பர் தவில் கட்டை எடுத்திருக்காங்க. இப்போ அதை பற்றி ரவி பேசுவார். எப்படி இருப்பா கட்டை?
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க, பிடிச்சிருக்குண்ணே.
நல்லா இருக்கா? கட்டை பிடிச்சிருக்கீங்களா? சரி, உங்களுக்கு?